ரஷ்ய மற்றும் சீன ஜனாதிபதிகள் நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக கலந்துரையாடியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதன்போது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போருக்கு அரசியல் ரீதியில் விரைவில் தீர்வு காணப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் விளாடிமிர் புட்டின் நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக கலந்துரையாடியுள்ளனர். இரு தலைவர்களும் இதற்கு முன்னர் 40க்கும் மேற்பட்ட முறை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது. சீன ஜனாதிபதி ஜின்பிங் சமீபத்தில் பிரான்ஸ், செர்பியா, ஹங்கேரி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது என சீன ஜனாதிபதியை ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தின. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளமைக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் புட்டின், ஜின்பிங் ஆகியோர் நேற்று நடத்திய பேச்சுக்களுக்கு பின் கூட்டாக பேட்டியளித்தனர். மேலும் கூட்டறிக்கையும் வெளியிடப்பட்டது. சீனா ரஷ்யா இடையே நல்ல நட்பு உள்ளது. இதை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எந்த தடை இருந்தாலும் எங்களுடைய நட்பு தொடரும். எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள், நட்பு மற்றும் இறையாண்மை மீதான மூன்றாம் நாடுகளின் தலையீட்டை எதிர்க்கின்றோம். உக்ரைன் மீதான போருக்கு விரைவில் அரசியல் ரீதியில் தீர்வு ஏற்படும். இதில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் சீனா செய்யும் என அதில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள கார்கிவ் பிராந்தியத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தனது வெளிநாட்டு பயணங்களை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெலன்ஸ்கி இந்த வாரம் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் ஆகிய நாடுகளுக்கு செல்ல இருந்ததாகவும், ஆனால் அவர் தனது பயணத்தை கால வரையறையின்றி தள்ளி வைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கருங்கடல் மற்றும் கிரிமியா தீபகற்ப பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் வீசிய 10க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது.